உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
ஜனநாயக படுகொலை செய்யும்
ஜனநாயக படுகொலை செய்யும்
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
அமைதியான வழியிலே,
அமைதியான வழியிலே,
அமைதியான வழியிலே,
அமைதியான வழியிலே
சட்டம்
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
ஜனநாயக படுகொலை செய்யும்
ஜனநாயக படுகொலை செய்யும் தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
பேரணி நடத்துவதற்கு,
அமைதி பேரணி நடத்துவதற்கு, அமைதி பேரணி நடத்துவதற்கு உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசின் நடக்குமுறைக்கு,
தமிழக அரசின் நடக்குமுறைக்கு, தமிழக அரசின் நடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசின் நடக்குமுறைக்கு, அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும்,
பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும்,
பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும்,
பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும்
சனாதன கும்பலுக்கு துணை போகும்,
சனாதன கும்பலுக்கு துணை போகும்,
சனாதன கும்பலுக்கு துணை போகும்,
சனாதன கும்பலுக்கு துணை போகும்.
தமிழக அரசினை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசினை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசினை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசினை கண்டிக்கின்றோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அண்ணன் நாம் சாங்கின்
அண்ணன் நாம்சாங்கின்
தம்பிகள் நாங்கள்,
தம்பிகள் நாங்கள்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
பேரணிக்கு தடையா?
பேரணிக்கு தடையா?
பேரணிக்கு தடையா?
பேரணிக்கு தடையா?
இந்த பேரணி போதுமா?
இந்த பேரணி போதுமா?
இந்த பேரணி போதுமா?
இந்த பேரணி போதுமா?
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், சமத்துவ தலைவரின்,
சமத்துவ தலைவரின், சமத்துவ தலைவரின்
சமத்துவ தலைவரின் தம்பிகள் நாங்கள்,
தம்பிகள் நாங்கள்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், தமிழக அரசின் நடக்குமுறைக்கு,
தமிழக அரசின் நடக்குமுறைக்கு
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தம்பிகள்,
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தம்பிகள்
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும்,
பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும், பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும் சனாதன கும்பலுக்கு துணை போகும், சனாதன கும்பலுக்கு துணை போகும்.
பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும் சனாதன கும்பலுக்கு துணை போகும், சனாதன கும்பலுக்கு துணை போகும். தமிழக அரசினை கண்டிக்கின்றோம்,
தமிழக அரசினை கண்டிக்கின்றோம், தமிழக அரசினை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசினை கண்டிக்கின்றோம். ஜனநாயக படுகொலை செய்யும்,
ஜனநாயக படுகொலை செய்யும்,
ஜனநாயக படுகொலை செய்யும்
ஜனநாயக படுகொலை செய்யும் தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். அமைதி பேரணி நடத்துவதற்கு,
அமைதி பேரணி நடத்துவதற்கு,
அமைதி பேரணி நடத்துவதற்கு
அமைதி பேரணி நடத்துவதற்கு ஜனநாயகத்தில் உரிமை இல்லையா?
ஜனநாயகத்தில் உரிமை இல்லையா? ஜனநாயகத்தில் உரிமை இல்லையா?
ஜனநாயகத்தில் உரிமை இல்லையா?
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்,
இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தம்பிகள்
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தம்பிகள் இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்.
இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம். பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும்,
பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும், பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும் சனாதன கும்பலுக்கு துணை போகும், சனாதன கும்பலுக்கு துணை போகும்.
பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும் சனாதன கும்பலுக்கு துணை போகும், சனாதன கும்பலுக்கு துணை போகும். தமிழக அரசினை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசினை கண்டிக்கின்றோம்.
அமைதியான வழியிலே,
அமைதியான வழியிலே,
அமைதியான வழியிலே,
அமைதியான வழியிலே
அரசமைப்பு சட்டம் தந்த
அரசு சட்டம் தந்த
ஆர்டிகல் 25,
ஆர்டிகல் 25,
ஆர்டிகல் 25
ஆர்டிகல் 25
சமய சுதந்திர உரிமையை
சமய சுதந்திர உரிமையை
தடுக்கும் தமிழக அரசை
தடுக்கும் தமிழக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஜனநாயக படுகொலை செய்யும்,
ஜனநாயக படுகொலை செய்யும்,
ஜனநாயக படுகொலை செய்யும்
ஜனநாயக படுகொலை செய்யும் திமுகவை கண்டிக்கின்றோம், திமுகவை கண்டிக்கின்றோம்.
திமுகவை கண்டிக்கின்றோம், திமுகவை கண்டிக்கின்றோம். திராவிட அரசை கண்டிக்கின்றோம், திராவிட அரசை கண்டிக்கின்றோம்.
திராவிட அரசை கண்டிக்கின்றோம், திராவிட அரசை கண்டிக்கின்றோம்.
அமைதி பேரணி நடத்துவதற்கு,
அமைதி பேரணி நடத்துவதற்கு, அமைதி பேரணி நடத்துவதற்கு, பௌத்த வழியில் நடத்துவதற்கு, பௌத்த வழியில் நடத்துவதற்கு உரிமை இல்லையா?
அமைதி பேரணி நடத்துவதற்கு, பௌத்த வழியில் நடத்துவதற்கு, பௌத்த வழியில் நடத்துவதற்கு உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
எங்களுக்கு உரிமை இல்லையா?
எங்களுக்கு உரிமை இல்லையா?
எங்களுக்கு உரிமை இல்லையா?
எங்களுக்கு உரிமை இல்லையா?
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
திமுகவே அஞ்ச மாட்டோம்,
திமுகவே அஞ்ச மாட்டோம்.
திராவிட அரசே அஞ்ச மாட்டோம்.
திராவிட அரசே அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசின் நடக்குமுறைக்கு
தமிழக அரசின் அடக்குமுறைக்கு
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின்
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் தம்பி நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
தம்பிகள் நாங்கள் அஞ்ச மாட்டோம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின்
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின்
தம்பிகள் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
தம்பிகள் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும்,
பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும், பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும் சனாதன கும்பலுக்கு துணை
பௌத்த எழுச்சியை தடுக்க நினைக்கும் சனாதன கும்பலுக்கு துணை போகும், சனாதன கும்பலுக்கு துணை போகும்.
சனாதன கும்பலுக்கு துணை போகும்.
தமிழக அரசினை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசினை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசினை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசினை கண்டிக்கின்றோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்.
இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசின் நடக்குமுறைக்கு,
தமிழக அரசின் நடக்குமுறைக்கு, திமுகவின் நடக்குமுறைக்கு, திராவிட அரசின் நடக்குமுறைக்கு
திமுகவின் நடக்குமுறைக்கு, திராவிட அரசின் நடக்குமுறைக்கு, அண்ணன் தம்பிகள்,
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தம்பிகள்
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
ஜனநாயக படுகொலை செய்யும்.
ஜனநாயக படுகொலை செய்யும்.
ஜனநாயக படுகொலை செய்யும்.
ஜனநாயக படுகொலை செய்யும்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
மு.க. ஸ்டாலினை கண்டிக்கின்றோம்.
மு.க. ஸ்டாலினை கண்டிக்கின்றோம்.
உதயநிதியை கண்டிக்கின்றோம்.
உதயநிதியை கண்டிக்கின்றோம்.
சேகர் பாபுவை கண்டிக்கின்றோம்.
சேகர் பாபுவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தம்பிகள்,
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தம்பிகள்,
நாங்கள் கண்டிக்கின்றோம்.
நாங்கள் கண்டிக்கின்றோம்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தம்பிகள்,
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தம்பிகள்,
நாங்கள் கண்டிக்கின்றோம்.
நாங்கள் கண்டிக்கின்றோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசின் நடக்குமுறைக்கு,
தமிழக அரசின் நடக்கும் முறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அமைதியான வழியிலே,
அமைதியான வழியிலே,
அமைதியான வழியிலே,
அமைதியான வழியிலே
அரசு சட்டம் தந்த
அரசியல் அமைப்பு சட்டம் தந்த
ஆர்டிகல் 25,
ஆர்டிகல் 25,
ஆர்டிகல் 25,
ஆர்டிகல் 25,
சமய சுதந்திர உரிமையை,
தமிழர் சுதந்திர உரிமையை, தமிழர் சுதந்திர உரிமையை
சமய சுதந்திர உரிமையை, தடுக்கும் தமிழக அரசை,
தடுக்கும் தமிழக அரசை,
தடுக்கும் சனாதன அரசை,
தடுக்கும் சனாதன அரசை, தடுக்கும் திமுக அரசை
தடுக்கும் திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சமத்துவ தலைவரின் தம்பிகள்,
சமத்துவ தலைவரின் தம்பிகள்,
நாங்கள் கண்டிக்கின்றோம்.
நாங்கள் கண்டிக்கின்றோம்.
ஜனநாயக படுகொலை செய்யும்,
ஜனநாயக படுகொலை செய்யும் திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
ஜனநாயக படுகொலை செய்யும்,
ஜனநாயக படுகொலை செய்யும் தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். அமைதி பேரணி நடத்துவதற்கு,
அமைதி பேரணி நடத்துவதற்கு, அமைதி பேரணி நடத்துவதற்கு, பௌத்த வழியில் நடத்துவதற்கு எங்களுக்கு உரிமை இல்லையா?
அமைதி பேரணி நடத்துவதற்கு, பௌத்த வழியில் நடத்துவதற்கு, எங்களுக்கு உரிமை இல்லையா? உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
எங்களுக்கு உரிமை இல்லையா?
எங்களுக்கு உரிமை இல்லையா?
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்.
இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்.
பாபா சாஹேப் சொன்ன வழியில், பாபா சாஹேப் சொன்ன வழியில்,
பாபா சாஹேப் சொன்ன வழியில், பாபா சாஹேப் சொன்ன வழியில், சமத்துவ தலைவர் காட்டிய வழியில் பயணிப்போம், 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 பயணிப்போம்.
சமத்துவ தலைவர் காட்டிய வழியில், பயணிப்போம், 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 பௌத்த ஏற்பே சமூக விடுதலை,
பௌத்த ஏற்பே சமூக விடுதலை, பௌத்த ஏற்பே சமூக விடுதலை.
பௌத்த ஏற்பே சமூக விடுதலை, சமூக மாற்றம் நாம் அடைவோம்,
சமூக மாற்றம் நாம் அடைவோம், சமூக மாற்றம் நாம் அடைவோம்.
சமூக மாற்றம் நாம் அடைவோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், திமுகவை கண்டிக்கின்றோம்,
திமுகவை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம், சமத்துவ தலைவரின்
சமத்துவ தலைவரின் தம்பிகள் நாங்கள் கண்டிக்கின்றோம்.
தம்பிகள் நாங்கள் கண்டிக்கின்றோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசின் அடக்குமுறைக்கு,
தமிழக அரசின் அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், பௌத்தர் நாங்கள் அஞ்ச மாட்டோம்,
பௌத்தர் நாங்கள் அஞ்ச மாட்டோம், பௌத்தர் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
பௌத்தர் நாங்கள் அஞ்ச மாட்டோம். ஜனநாயக படுகொலை செய்யும்,
ஜனநாயக படுகொலை செய்யும் திமுகவை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுகவை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். அமைதி பேரணி நடத்துவதற்கு,
அமைதி பேரணி நடத்துவதற்கு, பௌத்த வழியில் நடத்துவதற்கு தடை விதித்த திமுகவே, எங்கே போனாய், எங்கே போனாய்?
பௌத்த வழியில் நடத்துவதற்கு, தடை விதித்த திமுகவே, எங்கே போனாய், எங்கே போனாய், இங்கே நடக்குது பேரணி பார்,
இங்கே நடக்குது பேரணி பார், இங்கே நடக்குது பேரணி பார்.
இங்கே நடக்குது பேரணி பார். என்ன செய்வாய், என்ன செய்வாய்,
என்ன செய்வாய், என்ன செய்வாய்?
மக்கள் ஒன்றாய் திரண்ட, மக்கள் ஒன்றாய் திரண்ட போது
மக்கள் ஒன்றாய் திரண்ட போது
என்ன செய்வாய், என்ன செய்வாய்?
என்ன செய்வாய், என்ன செய்வாய்?
நாடு முழுவதும் அணி திரள்வோம்,
நாடு முழுவதும் அணி திரள்வோம், நாடு முழுவதும் அணி திரள்வோம்.
நாடு முழுவதும் அணி திரள்வோம். பகுஜன் நாங்கள் வென்றே தீர்வோம்,
பகுஜன் நாங்கள் வென்றே தீர்வோம், பகுஜன் நாங்கள் வென்றே தீர்வோம்.
பகுஜன் நாங்கள் வென்றே தீர்வோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசே அஞ்ச மாட்டோம்,
தமிழக அரசே அஞ்ச மாட்டோம், தமிழக அரசே அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசே அஞ்ச மாட்டோம். அமைதி பேரணி நடத்துவதற்கு,
அமைதி பேரணி நடத்துவதற்கு, பௌத்த வழியில் நடத்துவதற்கு
பௌத்த வழியில் நடத்துவதற்கு, உரிமை இல்லையா, உரிமை இல்லையா,
உரிமை இல்லையா, உரிமை இல்லையா?
உரிமை நீ மறுத்தால்,
இதை நீ மறுத்தால்,
உரிமை நீ மறுத்தால்,
இதை நீ மறுத்தால் உடை தெரிவோம், உடை தெரிவோம்.
உடை தெரிவோம், உடை தெரிவோம், தடைகளை நாங்கள் உடை தெரிவோம்.
தடைகளை நாங்கள் உடை தெரிவோம்.
சமத்துவ தலைவரின் தம்பிகள் நாங்கள்,
சமத்துவ தலைவரின் தம்பிகள் நாங்கள், ஆம்ஸ்ட்ராங் அண்ணனின் தம்பிகள் நாங்கள்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனின் தம்பிகள் நாங்கள், தடைகளை உடை தெரிவோம்,
தடைகளை உடை தெரிவோம்.
இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம்,
இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். தமிழக அரசின் நடக்குமுறைக்கு,
தமிழக அரசின் நடக்கும் முறைக்கு
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அமைதி பேரணி நடத்துவதற்கு,
அமைதி பேரணி நடத்துவதற்கு, அமைதி பேரணி நடத்துவதற்கு தடை விதித்தாய், தடை விதித்தாய்.
அமைதி பேரணி நடத்துவதற்கு, தடை விதித்தாய், தடை விதித்தாய். நடக்குது பார், நடக்குது பார்,
நடக்குது பார், நடக்குது பார்.
அமைதி பேரணி நடக்குது பார்.
அமைதி பேரணி நடக்குது பார்.
என்ன செய்வாய், என்ன செய்வாய்,
என்ன செய்வாய், என்ன செய்வாய்?
பகுஜன் படையை என்ன செய்வாய்?
பகுஜன் படையை என்ன செய்வாய்?
அமைதி பேரணி நடத்துவதற்கு,
அமைதி பேரணி நடத்துவதற்கு, பௌத்த வழியில் நடத்துவதற்கு உரிமை இல்லையா, உரிமை இல்லையா?
பௌத்த வழியில் நடத்துவதற்கு உரிமை இல்லையா, உரிமை இல்லையா? எங்களுக்கு உரிமை இல்லையா?
எங்களுக்கு உரிமை இல்லையா?
பகுஜன் மக்களுக்கு உரிமை இல்லையா?
பகுஜன் மக்களுக்கு உரிமை இல்லையா?
உரிமை நீ மறுத்தால்,
உரிமை நீ மறுத்தால்,
சட்டம் தந்த உரிமையை மறுத்தால்,
சட்டம் தந்த உரிமை மறுத்தால்,
சட்டம் தந்த உரிமையை மறுத்தால்,
சட்டம் தந்த உரிமை மறுத்தால்,
நாங்களே சட்டத்தை
நாங்களே சட்டத்தை
கையில் எடுப்போம், கையில் எடுப்போம்.
கையில் எடுப்போம், கையில் எடுப்போம்.
அமைதி பேரணி நடத்துவதற்கு,
அமைதி பேரணி நடத்துவதற்கு,
பௌத்த வழியில் நடத்துவதற்கு
பௌத்த வழியில் நடத்துவதற்கு
உரிமை இல்லையா, உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா, உரிமை இல்லையா?
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசு நடத்துமுறைக்கு
தமிழக அரசின் அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். பௌத்தர் நாங்கள் அஞ்ச மாட்டோம்,
பௌத்தர் நாங்கள் அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
பௌத்தர் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
பௌத்தர் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
புத்தம் சரணம் கச்சாமி,
புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி
தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்று சொல்லி வாணி, என்று சொல்லி நீ வாணி.
என்று சொல்லி நீ வாணி.
புத்தம் சரணம் கச்சாமி,
புத்தம் சரணம் கச்சாமி,
தம்மம் சரணம் கச்சாமி,
தம்மம் சரணம் கச்சாமி,
சங்கம் சரணம் கச்சாமி.
சங்கம் சரணம் கச்சாமி.
சமூக விடுதலை அடைவதற்கு
சமூக விடுதலை அடைவதற்கு
திரு சரணமே மந்திரம்,
திரு சமமே மந்திரம்.
திரு சரணமே மந்திரம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
பார்ப்பனியத்தை வேறறுப்போம், வேறறுப்போம், வேறறுப்போம்.
பார்ப்பனியத்தை வேறறுப்போம், வேறறுப்போம், வேறறுப்போம்.
பார்ப்பனியத்தை வேறறுப்போம்.
பார்ப்பனியத்தை வேறறுப்போம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம்.
ஜெய் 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 பீம். தமிழக அரசே, காவல்துறையே,
தமிழக அரசே, காவல்துறையே, நீதி வழங்கு, நீதி வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு, தமிழக அரசே, காவல்துறையே,
தமிழக அரசே, காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, போடாதே, போடாதே, போலி வேஷம் போடாதே.
போடாதே, போடாதே, போலி வேஷம் போடாதே, தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, நடிக்காதே, நடிக்காதே, எங்களிடத்தில் நடிக்காதே.
நடிக்காதே, நடிக்காதே, எங்களிடத்தில் நடிக்காதே, உண்மை தெரியும், உண்மை தெரியும்,
உண்மை தெரியும், உண்மை தெரியும்,
எங்களுக்கும் உண்மை தெரியும்.
எங்களுக்கு உண்மை தெரியும்.
படுகொலை செய்த பாவிகளை
படுகொலை செய்த பாவிகளை
காப்பாற்ற திட்டமா,
காப்பாற்ற திட்டமா?
படுகொலை செய்த பாவிகளை
படுகொலை செய்த பாவிகளை காப்பாற்ற திட்டமா?
காப்பாற்ற திட்டமா? விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், மாட்டோம், விடமாட்டோம்.
தமிழக அரசை விட மாட்டோம்.
தமிழக அரசை விடமாட்டோம்.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
பகுஜனின் அன்பு தம்பிகள்,
பகுஜனின் அன்பு தம்பிகள், விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.
ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.
ஸ்டாலின் அரசே பதில் சொல்,
ஸ்டாலின் அரசே பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
ஸ்டாலின் அரசே பதில் சொல்.
ஸ்டாலின் அரசே பதில் சொல்.
பச்சை படுகொலை செய்த,
பச்சை படுகொலை செய்த
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை,
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை,
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை
படுகொலை செய்த பாவிகளை,
படுகொலை செய்த பாவிகளை,
படுகொலை செய்த பாவிகளை
படுகொலை செய்த பாவிகளை
சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு.
சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு.
ஸ்டாலின் அரசே சுட்டு தள்ளு.
ஸ்டாலின் அரசே சுட்டு தள்ளு.
நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு.
நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
திராவிட மாடல் ஸ்டாலினே,
திராவிட மாடல் ஸ்டாலினே,
நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு.
நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு.
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை,
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை,
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை
துடிக்க துடிக்க கொன்றவர்களை,
துடிக்க துடிக்க கொன்றவர்களை வைத்து, துடிக்க துடிக்க கொன்றவர்களை
துடிக்க துடிக்க கொன்றவர்களை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஸ்டாலின் அரசை விடமாட்டோம்.
ஸ்டாலின் அரசை விடமாட்டோம்.
ஸ்டாலின் அரசை விடமாட்டோம்.
ஸ்டாலின் அரசை விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
திமுக அரசை விடமாட்டோம்.
திமுக அரசை விடமாட்டோம்.
பகுஜன் படை
எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஸ்டாலின் அரசுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. அரசுக்கு எச்சரிக்கை.
ஸ்டாலினுக்கு எச்சரிக்கை. உண்மையான குற்றவாளியை கைது செய்ய துப்பில்லாத கைதான குற்றவாளியை
உண்மையான குற்றவாளியை கைது செய்ய துப்பில்லையா? உண்மையான குற்றவாளியை கைது செய்ய துப்பில்லையா?
கைது செய்ய துப்பில்லையா? ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
என்ன சுத்தி
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, ஸ்டாலின் அரசுக்கு எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. பிஎஸ்சியின் எச்சரிக்கை. அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனின்,
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனின்,
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனின்
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனின்
தம்பிகள் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
தம்பிகள் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
தம்பிகள் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
தம்பிகள் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம். எங்கள் அண்ணனை படுகொலை செய்த
எங்கள் அண்ணனை படுகொலை செய்த
ஸ்டாலின் அரசை விடமாட்டோம்.
ஸ்டாலின் அரசை விடமாட்டோம்.
திமுக அரசை விடமாட்டோம்.
திமுக அரசை விடமாட்டோம்.
ஜனநாயக படுகொலை செய்யும்
ஜனநாயக படுகொலை செய்யும்
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
ஜனநாயக படுகொலை செய்யும்
ஜனநாயக படுகொலை செய்யும்
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
அமைதி பேரணி நடத்துவதற்கு
அமைதி பேரணி நடத்துவதற்கு
பௌத்த வழியில் நடத்துவதற்கு
பௌத்த வழியில் நடத்துவதற்கு உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா?
தமிழக அரசே உரிமை இல்லையா?
தமிழக அரசே உரிமை இல்லையா?
எங்களுக்கு உரிமை இல்லையா?
எங்களுக்கு உரிமை இல்லையா?
எங்கள் ஓட்டில் ஆட்சி அமைத்த
எங்கள் ஓட்டில் ஆட்சி அமைத்தாய்.
தலித்துகள் ஓட்டில் ஆட்சி அமைத்த
தலித்த ஓட்டில் ஆட்சி அமைத்த
பகுஜன் ஓட்டில் ஆட்சி அமைத்த
பகுஜன் ஓட்டில் ஆட்சி அமைத்த
திராவிட மாடல் அரசே,
திராவிட மாடல் அரசே,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசு நடக்குமுறைக்கு
தமிழக அரசின் நடக்குமுறைக்கு
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசு நடக்குமுறைக்கு
தமிழக அரசின் நடக்குமுறைக்கு
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அமைதியான வழியிலே
அமைதியான வழியிலே
அரசமைப்பு சட்டம் தந்த
அரசமைப்பு சட்டம் தந்த
ஆர்டிகல் 25
ஆர்டிகல் 25
சமய சுதந்திர உரிமையை
தமிழக சுதந்திர உரிமையை
தடுக்கும் தமிழக அரசை
தடுக்கும் தமிழக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஜனநாயக படுகொலை செய்யும்
ஜனநாயக படுகொலை செய்யும் தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். அமைதி பேரணி நடத்துவதற்கு
அமைதி பேரணி நடத்துவதற்கு
அமைதி பேரணி நடத்துவதற்கு
அமைதி பேரணி நடத்துவதற்கு
பௌத்த வழியில் நடத்துவதற்கு
பௌத்த வழியில் நடத்துவதற்கு
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
உரிமை இல்லையா? உரிமை இல்லையா?
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின்
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின்
தம்பிகள் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
தம்பிகள் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
தம்பிகள் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
தம்பிகள் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
நடந்தே தீரும், நடந்தே தீரும்,
நடந்தே தீரும், நடந்தே தீரும்.
பௌத்த எழுச்சி நடந்தே தீரும்.
பௌத்த எழுச்சியில் நடந்தே தீரும்.
சனாதன ஒழிப்பு நடந்தே தீரும்.
சனாதன ஒழிப்பு நடந்தே தீரும்.
சனாதன ஒழிப்பு நடந்தே தீரும்.
சனாதன ஒழிப்பு நடந்தே தீரும்.
ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.
ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.
செருப்பு அந்த அப்படியே நின்று.
ஓ, எடுக்கிறேன் ப்ரோ. ஓ, போட்டோவா வீடியோவா? ஓ.
மச்சான், அண்ணன் குறுக்கான்ட்டா போல. ஒரே நிமிஷம் அப்படியே இருக்கு.
வீடியோவா ஆன் என்ன பண்ண? இங்கே நின்று அப்பதான் தெரியும்.
மேல ஒரு தவுளு தவுட்டு உட்காந்து
கூப்பிடுறா.
ஏன் பண்ணிக்கிறீங்க?
வா.
அண்ணன் வீடு என்ன?
அண்ணா, கொஞ்சம் வழி விட்டுருங்க, வெளில போயிடும்.
போட்டோ எடுவா.